கோலிவுட்டில் எனக்கு எதிராக ஒரு கும்பலே இருக்கு என்று ஹேட்டர்ஸ்க்கு SK கொடுத்துள்ள தரமான ரிப்ளை. தமிழ் சினிமாவில் தனக்கு எதிராக ஒரு கும்பல் செயல்பட்டு வருவதாக நடிகர் sivakarthikeyan பேட்டி ஒன்றில் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ரஜினிகாந்த், அஜித் வரிசையில் சினிமாவில் எந்தவித பின்புலமும் இன்றி தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னுக்கு வந்திருக்கிறவர் sivakarthikeyan. தற்பொழுது இவர் சினிமாவில் டாப் நடிகர்கள் ஒருவராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மற்றொரு பக்கம் சமீபத்தில் இவருடைய நடிப்பில் வெளிவந்த அமரன் திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தது. டாப் நடிகராக இருப்பவர் sivakarthikeyan. அப்படித்தான் சினிமாவில் தனக்கு எதிராக ஒரு கும்பல் செயல்பட்டு வருவதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பேட்டியில் sivakarthikeyan கூறியதாவது: தமிழ் சினிமா துறையில் ஒரு காமன் மேன் சாதிப்பதை சிலர் ஆதரிக்கிறார்கள், சிலருக்கு அது பிடிக்கவில்லை. யார் நீ, உனக்கேன் இதெல்லாம் கிடைக்குது என்று கேட்பவர்களும் இங்கு இருக்கிறார்கள். அதெல்லாம் போக எனக்கு முகத்துக்கு நேராகவே அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், நீ யாரு, இங்கே என்ன பண்ற என்றெல்லாம் கேட்கிறார்கள். நான் நிறைய முறை இதை எதிர்கொண்டிருக்கிறேன் என sivakarthikeyan சொன்னதும், அப்போ நீங்க என்ன சொல்றீங்க என தொகுப்பாளர் கேட்டதற்கு, நான் எதுவும் செய்ய மாட்டேன், அவங்களை பார்த்து சிரிச்சிட்டு அங்கிருந்து சென்றிடுவேன், அவர்களை என்னவெல்லாம் சொல்கிறார்களோ கேட்டுவிட்டு சென்றிடுவேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நான் யாருக்கும் பதிலளித்ததில்லை, என்னுடைய வெற்றி தான் அவர்களுக்கு கொடுக்கும் சரியான பதிலடி என்றும் நான் சொல்ல மாட்டேன். ஏனெனில் அதில் நான் உள்பட என்னுடைய குழுவினர் உழைப்பு இருக்கிறது. என்னை பார்த்து சிலர் சினிமாவில் வர துடிக்கிறார்கள், அதனால் என்னுடைய வெற்றி அவர்களுக்கானதுதான். அதே போல சோசியல் மீடியாவில் ஒரு குரூப் இருக்கிறது. என்னுடைய படம் தோல்வியடைந்தால் அவர்கள் என்னை சராமாரியாக தாக்கி பதிவிடுகிறார்கள். அதே நேரத்தில் என்னுடைய படம் வெற்றியடைந்தால் என்னை தவிர அதில் உள்ள மற்றவர்களை புகழ்ந்து பேசுவார்கள் என sivakarthikeyan பேசியுள்ளது வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.